வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நிறுத்த பந்தயம் வைக்கலாம். நீங்கள் ஆய்வு செய்யும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக படிக்கலாம். இப்போது நாம் அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Credo Technology, ticker C R D O. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Credo Technology துணைப்பிரிவைச் சேர்ந்தது. செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் நான்கு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு சந்தையிலும் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து மதிப்பீட்டிற்கு எதிராக Credo Technology நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Credo Technology மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Credo Technology இருநூற்று ஆறு சதவீத வளர்ச்சி விகிதத்தை காட்டியது. இருபத்தேழு புள்ளி ஏழு சதவிகிதம் என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Credo Technology பதினாறு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புடையது. இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தொரு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு அறுபத்தேழு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முன்னூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Credo Technology பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு எட்டு ஒன்று சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு ஒன்று சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதிமூன்று பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் பங்கு இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் கடன் நிலை முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் முன்னூற்று இருபது புள்ளி ஐந்து.
துணைப்பிரிவில் சராசரி முன்னூற்று எழுபத்திரண்டு புள்ளி ஒன்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐம்பத்திரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் முன்னூற்று முப்பத்திரண்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் முப்பத்தெட்டு புள்ளி இரண்டு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே பத்து. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நானூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் எண்ணூறு மில்லியன் டாலர்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பன்னிரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மூன்று நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று எட்டு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் மூலதனத்தின் அளவு இருபத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு எண்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக பதினான்கு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு ஏழு லட்சத்து இரண்டாயிரம் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் ஐநூற்று நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாயின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பரிவர்த்தனைகளின் அளவு ஐந்து புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது Credo Technology. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக அறுபத்தைந்து சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக தொன்னூற்றேழு டாலர் இருபத்தெட்டு சென்ட்.
நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் தொன்னூற்று மூன்று டாலர் எட்டு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Credo Technology பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. தொன்னூற்றி ஏழு டாலர் இருபத்தொன்பது சென்டில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் நாற்பத்தைந்து புள்ளி ஏழு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் பத்து, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் C R U S முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. எந்த ஆர்டர்களையும் மூடும் போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.